ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஓவியர் ஒருவர் இருந்தார். அந்த ஓவியருக்கு ஒரே ஒரு மகன், செல்ல மகன், அன்பான ஒரு மகன். இந்த ஓவியர் பெரிய செல்வாக்கு உடையவராக இருந்தார். உலக பிரசித்தி பெற்ற ஓவியராக இருந்ததுனால எண்ணற்ற பரிசு பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்திருந்தார். அவருடைய வீடு ஒரு பெரிய மால மாளிகை போல அது இருந்தது. அவருடைய வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே இருந்தது. அவருக்கு அநேக சொத்துக்கள், பணங்கள் திரளாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு சொந்தக்காரன் என்றால் அவருடைய மகன்தான் அவருக்கு எல்லாமே. என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, இந்த சூழ்நிலையில பாருங்க, இந்த உலக பிரசித்தி பெற்ற அந்த ஓவியருடைய ஒரே ஒரு மகன் திடீரென்று சொல்லி சுகவீனமாக பலவீனப்பட்டு போய்விட்டார். நாட்கள் கடந்தது. எலும்பும் தோலுமாக வியாதி பலவீனப்பட்டு மரிக்கும் தருவாயிலே கடந்து போனார். அப்போதுதான் இந்த உலக பிரசித்தி பெற்ற ஓவியர் யோசித்தார், ஐயோ என் பிள்ளை மரித்து போனாலும் போய்விடுவான் போல் இருக்கிறது, ஆகையினால் என்னுடைய பிள்ளையை நான் ஓவியமாகவே வரைகிறேன் என்று சொல்லி அந்த எலும்பும் தோலுமாய் இருக்கிற தன்னுடைய ஒரே பேரான அன்பான செல்ல மகனை மிக அன்போடு கூட அந்த ஓவியர் வரைந்தார். அந்த பரிதாபம், வரைந்து முடிக்கிறார். அந்த மகன் மரித்து போகிறார். கொண்டு போய் அவரை நல்லடக்கம் செய்கிறார்கள். நாட்கள் உருண்டு ஓடுகிறது. என் அன்பு தேவப்பிள்ளையே, இந்த அருமையான ஓவியரும் ஒரு குறிப்பிட்ட நாளில் மரித்து போய்விடுகிறார். ஆகையினால் அவரையும் கொண்டு போய் நல்லடக்கம் செய்கிறார்கள். இந்த ஓவியருக்கு பிற்பாடு யாருமே உரிமை பாராட்ட முன்வரவில்லை. ஆகையினால் அவருடைய வீடு, உடைமைகள் எல்லாவற்றையும் அரசு தன்னுடைய உடைமையாக்கி கொண்டது. ஆகையினால் அவருடைய வீட்டை சீல் வைத்து அடைத்தது. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு அறிவிப்பு ஒன்றை அறிவித்தது. இந்த உலக பிரசித்தி பெற்ற ஓவியருடைய வீட்டில் எண்ணற்ற விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே இருக்கிறது. ஆகையினால் அவருடைய பங்களாவை ஏலம் விடப் போகிறோம், நிலபலன்களை ஏலம் விடப் போகிறோம், வீட்டில் இருக்கிற உயர்ந்த வகையான பொருட்களை எல்லாம் ஏலம் விடப் போகிறோம். இந்த குறிப்பிட்ட நாளில் அந்த வீட்டை நாங்கள் ஓபன் பண்ண போகிறோம். பொது மக்களுக்கு அறிவிப்பை கொடுத்தார்கள். உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ ஏலம் விடும்போது நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்தார்கள். குறிப்பிட்ட நாள் வந்தது.
அந்த ஓவியருடைய வீட்டுக்கு உயர் அதிகாரிகள் போனார்கள். அந்த சீலை உடைத்தார்கள். வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். வீட்டுக்குள் பிரவேசிக்கிற போதுதான் அவருடைய கண்களில ஒரு உயில் ஒன்று தென்பட்டது. உயர் அதிகாரிகள் வேகமாய் போய் அந்த உயிலை கையில எடுத்தார்கள். இந்த அருமையான உலக பிரசித்தி பெற்ற ஓவியர் தன்னுடைய காரியங்களை எல்லாம் இந்த உயிலை எழுதி வைத்திருந்தார். ஆகையினால் முதல் பக்கத்தை திருப்பினார்கள். அப்போது அதில் எழுதியிருந்தார், என்னுடைய பங்களாவை உயர்ந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் இப்பொழுது ஏலம் விடப் போகிறீர்கள். நீங்கள் ஏலம் விடுவதற்கு முன்பதாக ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கள். இந்த குறிப்பிட்ட அறையில் என்னுடைய அன்பு மகனுடைய உருவ படம் இருக்கிறது. மரிக்கும் தருவாயில் இருந்த என் மகனை நான் ஓவியமாய் வரைந்த அந்த படம் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு அதை முதலாவது நீங்கள் ஏலம் விடுங்கள், அதற்கு பின்பு அடுத்த காரியத்தை செய்யுங்கள் என்று அந்த உயிலை எழுதப்பட்டிருந்தது. உயிலை மூடி வைத்தார்கள். குறிப்பிட்ட அறைக்கு நேராய் ஓடினார்கள். அந்த அறையின் கதவை திறந்தார்கள். உள்ளுக்குள்ளே போய் பார்த்தார்கள். அந்தோ பரிதாபம், அந்த உலக பிரசித்தி பெற்ற ஓவியருடைய ஒரே மகன், அவருடைய உருவ படம் இருந்தது. ஓவியமாக இவர் தீட்டி வைத்திருந்த படம் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதை வந்து முதலில் ஏலம் விடுவதற்காக அதை ஏலம் விட்டார்கள். எல்லாரும் உரத்த சத்தமாய் கத்தினார்கள், இந்த படத்தை தூக்கி எறியுங்கள், இந்த அவலட்சணமாய் இருக்கிற படம் எங்களுக்கு என்னத்திற்கு? வீட்டில் இருக்கிற விலை உயர்ந்த சேர், வீட்டில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்கள், அவைகளை ஏலமிடுங்கள், அதை நாங்கள் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுத்து பெற்றுக்கொள்கிறோம் என்று சத்தம் போட்டார்கள். எனினும் அதிகாரிகள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அந்த மனிதனுடைய ஆத்மா சாந்தி அடையத்தக்கதாக முதலில் இந்த ஓவியத்தை நாங்கள் ஏலமிடுவோம், அதற்கு பின்புதான் அடுத்த காரியம் என்று சொல்லி அதை ஏலமிட்டார்கள். ஒருவர் கூட வாங்க வரவில்லை. ஒருவர் கூட அதை விருப்பமாய் பெற்றுக்கொள்வதற்கு விரும்பவே இல்லை. அந்த நேரத்தில் தான் அந்த உலக பிரசித்தி பெற்ற ஓவியருடைய வீட்டில் வேலைக்காரனாக, தோட்டக்காரனாக பணியாற்றின ஒரு நபர் வந்தார். ஐயா, என் எஜமான் தன்னுடைய மகனை எவ்வளவாய் செல்லமாய் அன்பாய் வைத்திருந்தார், அதை நான் கண்டிருக்கிறேன். ஐந்தோ பரிதாபம், அவருடைய மகனுடைய உருவ படத்தை இன்றைக்கு எடுப்பதற்கு கூட மக்கள் நிராகரிக்கிறார்கள். இந்த படத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு என்னிடத்தில் கையில பணம் இல்லை ஐயா, என்னிடத்தில் கொஞ்சம் பணம் தான் இருக்கிறது, இதை வைத்து நான் ஏலம் எடுக்கலாமா என்று சொல்லி கேட்டார்கள். ஆகையினால் அதிகாரிகள் சொன்னார்கள், யாருமே ஏலம் எடுக்கல, உன்னிடத்தில் இருக்கிற பணத்தை கொண்டு நீ ஏலமிடு என்று சொன்னார்கள். என் அன்பு பிள்ளையை, கையில் இருந்த கொஞ்சம் பணத்தை வைத்து அந்த தோட்டக்காரன், வீட்டு வேலைக்காரன், அந்த அருமையான மகனுடைய, உலக பிரசித்தி பெற்ற ஓவியருடைய மகனுடைய அந்த உருவ படத்தை ஏற்றுக்கொண்டார், ஏலமாக எடுத்துக்கொண்டார், கையிலை வாங்கினார், நெஞ்சில் அணைத்துக் கொண்டார். என் எஜமான் எவ்வளவு அன்பாக தன்னுடைய பிள்ளையை நேசித்தார், அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அப்படியே மார்பிலை அணைத்துக் கொண்டு வீட்டுக்கு போனார். வேக வேகமாய் வீட்டுக்கு போனார். ஒரு சுத்தியலையும் ஆணியும் கையில எடுத்து அதை கொண்டு போய் தன்னுடைய வீட்டின் அறையில் அதை மாட்டுவதற்காக அவர் பிரயாசப்பட ஆரம்பித்தார். ஆக வாங்கி போன உடனே அந்த உயிலை எடுத்தார்கள். உயிலை எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி அதை வாசிக்க முற்பட்டார்கள். அதில் அந்த உலக பிரசித்தி பெற்ற ஓவியர் எழுதி வைத்திருந்தார், இப்பொழுது யார் என்னுடைய அன்பு மகனை இந்த உருவ படத்தை ஏற்றுக்கொண்டு அன்பு கூர்ந்து அதை ஏலம் எடுத்தார்களோ அவர்களுக்கே இந்த பங்களாவை இலவசமாய் கொடுக்கிறேன். இந்த பங்களாவில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் இலவசமாய் கொடுக்கிறேன். என்னுடைய நில புலன்களை இலவசமாய் கொடுக்கிறேன். என்னுடைய மகனோடு கூட எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அதிலே எழுதி வைத்தார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, அதிகாரிகள் வேக வேகமாய் போனார்கள் அந்த வேலைக்காரனுடைய வீட்டுக்கு. அவன் சுத்திலும் கையுமாய் அந்த படத்தை கொண்டு போய் ஒரு சுவரிலே அடித்து அதை மாட்டிக் கொண்டிருந்தான். வேகமாய் அவனை இறக்கி கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவனுக்கு எல்லாவற்றையும் இலவசமாய் கொடுத்தார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, வாசிக்க கேட்போமா? ரோமரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
தம்முடைய சொந்த குமாரன் என்று கூட பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருக்கிறது எப்படி?
நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிதாவாகிய தேவனுக்கு ஒரே ஒரு சொத்து இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவே நமக்கு தந்துட்டாரு. என் அன்பு பிள்ளையே, அவரை மட்டும் நீ ஏற்றுக்கொள்ளுவாய் என்றால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.